சின்ன மருமகள் சீரியல்ல அடுத்து என்ன நடக்குது பார்க்கலாம். இங்க சேதுக்கு தமிழ் வயித்துல குழந்தை இல்லை அப்படிங்கிற விஷயம் தெரியாம இங்க காட்டுக்குள்ள போயிட்டு அந்த மந்திரச்செடி எடுத்து வந்ததால இங்க தமிழ் வந்துட்டு இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இல்லாம தமிழ் வயித்துல குழந்தை இல்லை அப்படிங்கிற விஷயத்த இங்க சேது கிட்ட சொல்லிட்ட பிறகு இங்க சேது அடுத்து என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி ஆர்வமா காத்துருந்தீங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இங்கே சேதுவும் தமிழும் வந்துட்டு எப்படியோ அந்த காட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்துறாங்க. அங்கேருந்து வரும்போது அந்த நைட் இரவுல வந்துட்டு இங்கே சேது அந்த மந்திரச்செடி எடுத்துட்டு வந்துறாரு. மந்திரச்செடியை கையில எடுத்துட்டு வரும்போது இங்கே பாதி வழியில வந்துட்டு இங்கே போலீஸ் வந்துட்டு சேதுவும் தமிழையும் பார்த்துறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சேதுவும் தமிழையும் போலீஸ் பார்த்துட்ட பிறகு இங்கே ராஜாங்கம் இருக்கிற இடத்துக்கு அங்கே போலீஸ் எல்லாருமே வந்துட்டு சேதுவும் தமிழையும் பத்திரமா கூட்டிட்டு வந்துடுறாங்க. உடனே இங்கே சேது வந்துட்டு ராஜாங்கத்தை பார்த்தோடனே அப்பா அப்படிங்கிற மாதிரி கத்துறாரு. உடனே ராஜாங்கம் சேது பார்த்தோன்னே ஒன்றும் முடியாம, ஐயா சேது வந்துட்டே ஐயா, நீ காணோம் சொல்லிட்டு என்னால் ஒன்றுமே முடியல ஐயா, நீ வராமல் மட்டும் இருந்தது அப்படின்னா உனக்கு எதனா ஆயிடுச்சுன்னா நான் கண்டிப்பாக உயிரோடய இருந்திருக்க மாட்டேன் ஐயா அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே ராஜாவும் ரொம்ப அழுதுகிட்டே வந்துட்டு இங்கே சேதுகிட்ட பேசிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இங்கே சேதுவை பார்த்து இங்கே ராஜாங்க கேட்டுட்டு இருக்காரு, ஏன் ஐயா அப்படி பண்ண, என்னை விட்டு வந்துட்டு தனியாக நீ காட்டுக்குள்ளே போயிட்ட, ஏன் அப்பா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடுறாரு நீ, நான் சொல்லியிருந்தேன் அப்படின்னா நானும் வந்துட்டு உன் கூட ஆட்கள் அனுப்பிச்சிருப்பேன் அந்த காட்டுக்குள்ளே போய் செடி எடுக்கிறதுக்கு, நீ மட்டும் எதுக்கு தனியாக போன அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே ராஜாங்க கேட்டு இருக்க. அதுக்கப்புறம் இங்கே சேது சொல்கிறாரு, இல்லைப்பா எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, நான் அந்த செடியை வந்துட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். இங்கே ராஜாங்கம் ரொம்பவே சந்தோஷமாயிறாரு. ஐயா அந்த செடியை எடுத்துகிட்டு வந்துட்டியா, அந்த செடியை பார்த்துட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்கவும், ஆமாப்பா நான் அந்த செடியை பார்த்தது மட்டும் இல்லை, அந்த செடியை கையோடு எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே சேது சொல்லிட்டு இருக்காரு. அதை ராஜாங்கமும் வந்துட்டு இதை பார்த்தோன்னே, அப்போ நம்ம நினச்ச மாதிரி உனக்கு பொம்பளை குழந்தையா பிறக்க போகுது, உங்கள் அம்மா வந்துட்டு வயிற்றுல பிறக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இங்கே ராஜாங்கம் சொல்லிட்டு இருக்க. இதெல்லாம் கேட்டது தமிழுக்கு ஒரு மாதிரி ஆகுது, வயிற்றுல குழந்தையே இல்லை, ஆனால் இவர் வேறு இப்படி சொல்லிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி இங்கே தமிழ் ஒரு மாதிரியாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. அப்போ தான் இங்கே ராஜாங்க வந்துட்டு சேது பார்த்து கேட்டுட்டு இருக்காரு, என்னையா கை காலம் ரொம்ப அடிபட்டிருக்கு, ஏன்னா கீழே கீழே விழுந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி இங்கே ராஜாங்க கேட்க, அப்போ தான் இங்கே சேது சொல்கிறாரு, அது ஒன்றும் இல்லைப்பா, நான் காட்டுக்குள்ளே அந்த செடியை தேடி போகும்போது அந்த காட்டுக்குள்ளே பெரிய காட்டு யானை வந்துச்சுப்பா, அந்த காட்டு யானை தப்பிக்கும் போது தான்ப்பா இந்த மாதிரி அடிபட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி இங்கே சேது சொல்லுவோம். அப்போ தான் இங்கே ராஜாங்க வந்துட்டு, ஆமாய்யா ஊருக்குள்ளே எல்லாருமே சொன்னாங்க, ஊருக்குள்ளே அந்த காட்டு யானை மலை மேலே வந்துச்சு அப்படின்னா அந்த மலை மேலே யார் போனாலும் அந்த காட்டு யானை உயிரோடு விடாதான், அதுக்குதான்ப்பா நானும் பயந்துட்டேன், ஏற்கனவே வந்துட்டு ஊரில் இருந்த ஒருத்தர் வந்து அந்த காட்டு யானை கொன்னுடுச்சு, ஒரு வேளை உன்னை எதனா பண்ணிட சொல்லுதேன், நான் ரொம்ப பயந்துட்டேன் என்ன, நல்ல வேளை நீ வந்துட்டய்யா அப்படிங்கிற மாதிரிலாம் எங்கள் ராஜாங்க சொல்ல, உடனே எங்கள் ராஜாங்க வந்துட்டு சொல்கிறாரு, உனக்கு ரொம்ப அடிபட்டுருச்சு, இது நம்ம ஹாஸ்பிட்டல் கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி எங்கள் ராஜாங்க சொல்லிட்டு இருக்காரு. அப்போ தான் அங்கே பக்கத்தில் இந்த மூப்பத்தையன் வந்துட்டு, ஐயா நீங்கள் செடியை பார்த்துட்டீங்களா, செடியை பார்த்தது ரொம்ப சந்தோஷம் ஐயா, உங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக பொம்பளை பிள்ளை தான் பிறக்கும், நம்ம எல்லாருமே நைட்டுக்கு போயிட்டு அங்கே கோயிலில் வந்துட்டு விளக்கேற்றி பார்ப்போம், விளக்கு நல்லா எரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு பொம்பளை பிள்ளை தான் பிறக்கும் அப்படிங்கிற மாதிரி மூப்பத்தையன் சொல்கிறாங்க. அது சேது வந்துட்டு சரிங்கம்மா கண்டிப்பாக வந்து நைட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எங்கள் ராஜாங்கம் சேது தமிழ் எல்லாருமே வந்துட்டு அங்கே ஊரில் இருந்த ஒரு ஆம்புலன்ஸ் மூலயமா ஹாஸ்பிட்டலுக்கு போயிடறாங்க. அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்ட பிறகு இங்கே தமிழுக்கும் சேதுக்கும் வந்துட்டு இங்கே அடிப்பட்ட இடத்த எல்லாத்தையும் மருந்து போட்டு முடிச்சிடறாங்க.
அதுக்கப்புறம் இங்க சேதுகிட்ட வந்து ராஜாங்க சொல்றாரு, ஐயா ஏற்கனவே வந்துட்டு உனக்கு இங்கேருந்து போற வரைக்கும் உனக்கு ஒரு கண்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்துட்டு நம்ம நைட்டு முடிஞ்ச உடனே மறுநாள் காலையில வந்துட்டு கிளம்பி ஊருக்கு போயிடும் அப்படிங்கிற மாதிரி இங்க ராஜாங்க வந்து சொல்றாரு. அதுக்கு இங்க சேது வந்துட்டு என்னப்பா சொல்றீங்க? யார் எனக்கு கண்டம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னது அப்படிங்கிற மாதிரி இங்க சேது ராஜாங்க பார்த்து கேட்க, ஆமா ஐயா நம்ம வந்துட்டு கடைசியா முருகர் கோயிலுக்கு போனோம்ல, அங்க இருந்த ஒரு சாமியார் சொன்னாரு, உனக்கு இங்க இருந்து போற வரைக்கும் கண்டம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி. அது மட்டும் இல்லாம உன் உயிருக்கே ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்கய்யா. அதுதான் வந்துட்டு நீ காட்டுக்குள்ள போனதுக்கே நான் ரொம்பவே பயந்து போயிட்டேன்யா. இதுக்கு மேலேயே வந்துட்டு என்னால உன்னை இப்படிலாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. எனக்கு பயமா இருக்குய்யா. நம்ம கிளம்பி நாளைக்கே வந்துட்டு கிளம்பி ஊருக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி இங்க ராஜாங்கம் சேதுகிட்ட சொல்லிட்டு இருக்காரு. இங்க சேதுகிட்ட ராஜாங்கம் இப்படிலாம் பேசிட்டு இருக்க. அதுக்கப்புறம் இங்க தமிழை பார்த்து இங்க ராஜாங்கம் பேசிட்டு இருக்காரு. நீ ரொம்ப தைரியமான பொண்ணுமா, ஒரு பொம்பளை பொண்ணுனா இப்படிதான் இருக்கணும். நீ உன் உயிரை கூட மதிக்காம உன் புருஷன் ஒண்ணு சொல்லிட்டு அந்த காட்டுக்குள்ள தைரியமா போனலாமா, அப்படிதாம்மா நீ இருக்கணும். ஒரு தைரியமான பொண்ணா நீ இப்படியே இருக்கணும். உன்னை நினைச்சா எனக்கு கொஞ்சம் பெருமையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இங்க ராஜாங்கம் தமிழை பார்த்து ரொம்ப பெருமையா பேசிட்டு இருக்காரு. இதை பார்த்த உடனே இங்க மோகனாக்கு ஒரு சைடு சந்தோஷமா இருக்கு. இருந்தாலும் இங்க மோகனா இன்னொரு சீரி வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. இவர் வேற இப்படி பேசிட்டு இருக்காரு, ஆனா தமிழ் வயித்துல குழந்தை அப்படிங்கிற விஷயம் இவருக்கு தெரிய வந்தா என்ன பண்ணுவாரோ தெரியல அப்படிங்கிற மாதிரி இங்க மோகனா வந்துட்டு ஒரு சைடு சந்தோஷமா இருந்தாலும் ஒரு சைடு தமிழ் வயித்துல குழந்தை இல்லை அப்படிங்கிற விஷயத்த நினைச்சு ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்காங்க. இப்படிதான் பேசிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இங்க ஹாஸ்பிட்டல் இருந்து கிளம்பி எல்லாருமே அந்த ஊருக்குள்ள வந்துடுறாங்க. ஊருக்குள்ள வந்துட்ட பிறகு அங்க மூப்பதாய் சொன்ன மாதிரியே வந்துட்டு அந்த கோவில போயிட்டு இங்க சேது விளக்கேத்துறாரு. விளக்கேத்தும் போது அந்த விளக்கும் வந்துட்டு நல்லா எரிஞ்சுது. எரியும் இங்க எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாயிருது. இங்கே சேது சந்தோஷத்துல என்ன பண்றது தெரியாம எங்க அம்மா வயித்துல குழந்தைய பிறக்க போறாங்க, அதுவே எனக்கு போதும் அப்படின்ட்டு இங்க தமிழை வேற வந்துட்டு இங்க சேது கட்டி பிடிச்சிறாரு. அதுக்கப்புறம் தான் கட்டி பிடிக்கும் போது தெரியுது நம்ம இவன் மேல கோவமா இருக்கோம்ல, இப்போதைக்கு இவளை இது பண்ண வேணாம்னு சொல்லிட்டு இங்க சேது வந்துட்டு தமிழ் அதுக்கப்புறம் விட்டுறாரு. அதுக்கப்புறம் இங்க ராஜாங்கம் வந்துட்டு ஒரு சைடு சேதுவை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷம் ஐயா, உனக்கு உங்க அம்மாவே குழந்தையா பிறக்க போறாங்க, அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ராஜாங்கம் அங்கே ஊரில் இருக்க எல்லா தலைவர்கிட்ட சொல்லிட்டு இந்த மாதிரி நாளைக்கு நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து அந்த ஊர்லேருந்து கிளம்பி இங்கே ராஜாங்கம் சேது தமிழ் அது மட்டும் இல்லாமல் இங்கே சாவித்திரி தாமரை எல்லாருமே வந்துட்டு கிளம்பி அந்த ரூமுக்கு போயிடறாங்க. அங்கே ரூமுக்கு போயிட்ட பிறகு இங்கே தாமரை வந்துட்டு சாவித்திரியை சொல்லிட்டு இருக்காங்க, அம்மா என்னம்மா பண்ணுறது, இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு தான் நம்ம இங்கே இருப்போமா, அப்போ நான் நினச்சா நடக்காதா, சேது மாமா கூட என்னால் சேர்ந்து இருக்க முடியாதா அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே தாமரை கேட்டுட்டு இருக்க. அப்போ தான் இங்கே சாவித்திரி வந்துட்டு இருடி ஒரு நாள் நைட் இருக்குல்ல, அதுக்குள்ளே வந்துட்டு கண்டிப்பாக சேது உன்னை சேர்த்து வச்சிடறான் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே சாவித்திரி தாமரை கிட்ட சொல்லிட்டு இருக்க. இங்கே தாமரை வந்துட்டு அப்படி என்னதாம்மா பண்ண போற அப்படின்னு சொல்லுவோம். இங்கே சாவித்திரி வந்துட்டு இரு தாமரை நான் பண்ணுறதை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லுவோம். அப்பதான் வந்துட்டு இங்கே ஈஸ்வரி வந்துட்டு வராங்க. ஈஸ்வரி வந்த உடனே இங்கே சாவித்திரிகிட்ட பேசுறாங்க, என்னங்க தமிழ் செல்வி காட்டு உள்ள போனாலும் அவ்வளோ வந்துட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்பதான் இங்கே சாவித்திரி வந்துட்டு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்காங்க, ஆமாங்க சேது வந்துட்டு வந்துட்டான், அதுவே எனக்கு சந்தோஷம். ஆனால் தமிழ் செல்வி ஏன் கூட கூட்டிகிட்டு வந்தான்னு தெரியல, அவள் அப்படியே அந்த காட்டு யானைகிட்ட ஏன்னா மாட்டிக்கின்னு எதுவும் ஆயிருக்கணும் அவருக்கு, அவள் மட்டும் உயிரோட வந்துட்டான் அந்த காட்டு உள்ள இருந்துட்டு, அது மட்டும் தான் எங்களால் பொறுத்துக்க முடியல, சேது வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி இங்கே சாவித்திரி சொல்லிட்டு இருக்க. இங்கே ஈஸ்வரி வந்துட்டு சேது தான் முக்கியமாக வந்துடக்கூடாது, அவன் ஏன் வந்தான்னு இப்போ எனக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி மனசு நினச்சிட்டு இருக்காங்க. இந்த சேது மட்டும் அந்த காட்டுக்குள்ள வந்து உயிரோடு வராமல் இருந்தா மனத்துக்கு போஸ் வந்துட்டு சேது இடத்துக்கு வந்துருப்பானே அப்படிங்கிற மாதிரி இங்கே ஈஸ்வரி சாவித்திரி பேசிக்கிட்டே மனசு நினச்சிட்டு இருக்காங்க. அப்போதான் இங்கே ஈஸ்வரி வந்துட்டு சாவித்திரி கேட்குறாங்க, மாமா நாளைக்கு ஏதோ வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு, அதெல்லாம் உண்மையை கேட்குவோம். அது சாவித்திரி வந்துட்டு ஆமாங்க வந்துட்டு சேதுக்கு ஏதோ ஒரு கண்டா இருக்கான், அதனால வந்துட்டு இந்த ஊரில் இருக்க வேணாம், நம்ம கிளம்பி சீக்கிரமாக ஊருக்கு போயிடலாம் அப்படின்ட்டு ராஜாங்க நான் சொன்னார் மதினி அப்படிங்கிற மாதிரி இங்கே சாவித்திரி சொல்ல உடனே ஈஸ்வரி வந்துட்டு சரிங்க நான் போய் தூங்குறேன், நீங்கள் தூங்கலையா அப்படிங்கிற மாதிரி இங்கே ஈஸ்வரி கேட்குறாங்க. அதுக்கு சாவித்திரி வந்துட்டு இல்லை மதினி நாங்கள் தூங்க லேட்டாகும், நானும் தாமரை வந்துட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் தூங்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி இங்கே சாவித்திரி வந்துட்டு இங்கே ஈஸ்வரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே வந்து ஈஸ்வரி கிளம்பி போயிடுறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அந்த பக்கம் ரூமில் வந்துட்டு சேதுவும் தமிழும் வந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சேது வந்துட்டு தமிழை பார்த்து கேட்டுட்டு இருக்காரு, உனக்கு என்ன தைரியம் தமிழ், என்னை தேடிட்டு நீ காட்டுக்குள்ளே வந்துட்டல, உன் உயிரை கூட வந்துட்டு மதிக்கிறதா நீ அப்படிங்கிற மாதிரி கேட்கவும் அதுக்கு தமிழ் வந்துட்டு இல்லைங்க மாமா, எனக்கு வந்துட்டு என் உயிரை விட உங்கள் உயிர் தான் முக்கியம், அதனால தான் வந்துட்டு நீங்கள் வேணும்னு சொல்லிட்டு நான் தேடிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். இங்கே சேதுக்கு அடுத்து என்ன பேச தெரியாமல் ஒரு மாதிரி வாயடிச்சு போய் நிற்கிறாரு. இவனா நம்ம மேலே இவ்வளோ பாசம் வச்சிருக்கா, இவ்வளோ லவ் வச்சிருக்கா, ஆனால் நம்ம தான் வந்துட்டு இவளை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம அப்பாவோட கோவத்தால் இவன் மேலே வந்துட்டு இன்னும் கோவமாக இருக்கும். இவளை எவ்வளோ திட்டிருக்கோம், எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம், ஆனாலும் வந்துட்டு இது வரைக்கும் வந்துட்டு நான் தான் வேணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வெளியே தங்கியிருக்கா. அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஏதாச்சும் சொல்லிட்டு பதறி போயிட்டு அவள் உயிர் போனாலும் பரவாயில்ல காட்டு உள்ள வந்துட்டா. நீ எனக்கு கிடைச்சதுக்கு நான் கொடுத்து வச்சிருவேன் தமிழ் செல்வி அப்படிங்கிற மாதிரிலாம் மனசுல நினச்சிட்டு இங்கே தமிழை பார்த்துட்டு இங்கே சேது வந்துட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அப்போதான் இங்கே தமிழ் சேது பார்த்துட்டு என்னங்க என்னை பார்த்துட்டே இருக்கீங்க, என் மேலே ஏதாவது கோமா, என்ன எதனா திட்ட போறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குவோம். இங்கே சேது வந்துட்டு இல்லை தமிழ், உன் மேலே எந்த கோவமும் இல்லை எனக்கு நீ அன்னைக்கு மட்டும் அந்த விஷயம் பண்ணாமல் இருந்தது அப்படின்னா இவ்வளோ நேரத்துக்கு நீ நானும் எப்படிலாம் இந்த மாதிரி இருந்திருக்கலாம். எனக்கு நிறைய ஆசை இருக்குது தமிழ், ஆனால் வந்துட்டு அதெல்லாம் உன் மேலே காமிக்க முடியல. எனக்கு ஒரு பக்கம் கோவம் வந்துட்டு அந்த ஆசைலாம் காமிக்கிறது மறைக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே சேது ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு தமிழ் செல்விட்ட பேச, இங்கே தமிழ் செல்வி வந்துட்டு என்ன இவர் இப்படிலாம் பேசுறாரு, ஒருவேளை நம்ம மேலே இருக்க கோவம் வந்துட்டு இவருக்கு போயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே தமிழ் செல்வி யோசிக்கிறாங்க, இவர் வந்துட்டு நம்ம மேலே அதிகமாக அன்பு வச்சிருக்காரு, ஆனால் நம்ம தான் வந்துட்டு வயிற்றுல குழந்தைல சொல்லிட்டு இவரை ஏமாத்திட்டு இருக்கோம், இது எனக்கே ஒரு மாதிரியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இங்கே தமிழ் செல்வி மனசுல நினைக்க, அப்போதான் இங்கே சேது வந்துட்டு தமிழ் செல்வியை பார்த்துட்டு இங்கே பார் தமிழ், எனக்கு நீ அந்த குழந்தைய மட்டும் பெற்று தந்துட்டா போதும், என் குழந்தைய மட்டும் எங்கள் அப்பா பார்த்தாரு அப்படின்னா கண்டிப்பாக உன் மேலே இருக்க கோவம்லாம் அவருக்கு போயிடும். அதுக்கப்புறம் நான் நினச்ச மாதிரியே வாழ்க்கையில் உன் கூட இருப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே சேது சொல்லிட்டு இருக்க உடனே இங்கே தமிழ் செல்வி என்ன பண்ணுறது தெரியாமல் ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ தான் இங்கே சேது சொல்கிறாரு, என்ன தமிழ் நான் பேசலாம் அமைதியாக இருக்கா அப்படி சொல்லவும் இங்கே தமிழ் எதுவுமே பேசாமல் அமைதியாக நிற்கிறாங்க. அப்போ தான் இங்கே மோகனா வந்துட்டு வராங்க. மோகனா உள்ளே வந்துட்டு தமிழை வந்துட்டு தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. தமிழ் என் கூட கொஞ்சம் வாமா அப்படின்னு சொல்லிட்டு ஓரமாக கூட்டிகிட்டு போய் இங்கே தமிழை கூட்டிகிட்டு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு தமிழ், இங்கே பாரு தமிழ், சேதுக்கிட்ட என்ன இருந்தாலும் பரவாயில்ல, நீ வயிற்றுல குழந்தைல அப்படி விஷயத்த மட்டும் சொல்லிடாத. இப்போ எப்படியா இருந்தாலும் சேது உன் மேலே இருக்க கோவம்லாம் போயிட்டு ஏன்னா அவன் உயிரை காப்பாற்ற உன் உயிரை மதிக்காம நீ அந்த காட்டுக்குள்ள போயிட்ட. அதனாலே வந்துட்டு உன் மேல கொஞ்சமாச்சும் அவனுக்கு கொஞ்சம் அக்கறை வந்திருக்கும். இதெல்லாம் பார்த்துட்டு நீ இந்த உண்மையெல்லாம் சொல்லிலாம் சொல்லிட்டு சேதுகிட்ட சொல்லிடாத அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே மோகனா தமிழ்கிட்ட சொல்ல, உடனே எங்க தமிழ் வந்துட்டு சரிங்க அத்தா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி குழப்பமா வந்துட்டு அங்கே ரூமுக்கு போயிட்டு இருக்காங்க. அப்பதான் இங்கே நடந்து போயிட்டு இருக்கும்போது இங்கே தமிழ் செல்விக்கு மனசுலேயே ஓடிட்டு இருக்கு, நம்ம அந்த உண்மையை சொல்லாம வேணாமா, அத்தை வேற வந்துட்டு சொல்ல வேணாம் சொல்லிட்டாங்க, ஆனால் இவர் பண்ணுறதெல்லாம் பார்த்தா எனக்கு சொல்லணும்னு தோணுது, இவர்கிட்ட உண்மையெல்லாம் சொல்லிடலாமா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்பதான் இங்கே தமிழ் செல்விக்கு ஒரு யோசனை வருது. மோகனாத்தை ஏற்கனவே நம்மகிட்ட ஒரு விஷயம் சொன்னாங்களே, நம்மளுக்கு குழந்தை இல்லை அப்படி விஷயம் சொல்றதை விட அதை உண்மையாக்கி காட்டு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க, நம்ம வேணா இந்த மாதிரி பண்ணி பார்க்கலாமா அப்படின்ட்டு இங்கே தமிழ் யோசிக்கிறாங்க. அந்த யோசனையோட அங்கே சேது இருக்க ரூமுக்கு இங்கே தமிழ் போயிட்டு இருக்காங்க. இங்கே தமிழ் செல்வி போயிட்டு இருக்க இந்த பக்கம் சாவித்திரி தாமரையை வந்துட்டு இந்த சேதியும் தமிழும் வந்துட்டு ஒன்றாவே இருக்கக்கூடாது சொல்லிட்டு இங்கே பல விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே தமிழ் வந்துட்டு ஒரு மாதிரி குழப்பமா போகிறாங்க. நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒருவேளை குழந்தை இல்லை அப்படிங்கிற விஷயத்த இவர்கிட்ட சொல்லிடலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி தயக்கமாக வந்துட்டு இங்கே சேது ஒரு ரூமுக்கு போயிட்டு இருக்காங்க.